தீபா தீபா கட்சியில மா தீபா கட்சியில மாவட்ட தலைவர் போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க.
பேசுங்க.
அப்போ அந்த அம்மா உள்ள நினைக்கிறதுக்கு உங்களை கூட வந்து பேசுறதுக்கு நேர்ல வந்திருந்தேன் நான்.
ஆ ஆ
கோயம்புத்தூர் வந்து தான் வந்தேன் நான்.
ஆ சரி, இப்ப அந்த அம்மா தான் ஒதுக்கிட்டாங்க.
நம்மெல்லாம் வரணும்.
ஆ
அந்த அம்மா ஒதுங்கினாங்கன்னா நம்ம அம்மாவுடைய வீடு அதெல்லாம் வருதுன்னுட்டு எல்லாம் எதிர்பார்ப்பு தான்.
ஆ சரி, இப்ப நீங்க எப்படி?
அதெல்லாம் இப்ப அவங்களுக்கு போய் சேர்ந்ததுனால. ம்
சரி, என்ன சொல்லணும் சொல்லுங்க, வேற என்ன?
ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு வேலை செய்யணும்னு தான் நான் சொல்றேன். அவங்க குரூப் இந்த குரூப் அந்த குரூப் இல்லாத இருந்தா இப்ப நம்ம தான் முதலமைச்சர் இருந்துக்குவாங்க.
ஆ ஆ ஆ
இவங்க எல்லாம் கேபி முனுசாமி எல்லாம் நினைச்சுக்கினாரு, இவர் கை நீட்டினா ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஓட்டு போட மாட்டாங்க.
<laughs>
அதனால கிருஷ்ணகிரி தொகுதியில நிக்காத வேப்பன்பள்ளி தொகுதியில போய் நிக்கிறாரு.
ஆ
இங்க கிருஷ்ணகிரியில அசோக் குமாரன் நின்னாரு, ஆனா ஜெயிக்க வச்சுங்க.
ஆ
கே பி முனுசாமி ஜெயிச்சாரு. இங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மூணு தொகுதி ஏடிஎம்கே, மூணு தொகுதி டிஎம்கே போயிடுச்சு.
ஆ ஓ, கிருஷ்ணகிரியில ஆறு ஜெய், மூணு டிஎம்கே மூணு ஏடிஎம்கேவா?
நம்ம எல்லாம் ஒண்ணுதான். ஆமாண்ணா, ஒண்ணு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைண்ணா, தளி தளி கம்யூனிஸ்ட் இது பாலகிருஷ்ண ரெட்டி விட்டாரு அங்க.
ஆ ஆ
இங்க சி வி ராஜேந்திரன் கொடுத்தாங்க. அவங்க கோவிந்தராஜன் யாரோ ஒரு புது முருகன் நடத்தினார், கே பி முனுசாமி பினாமி, அது ஜெயிக்கல.
ஆ ஆ
ஆஹ் இதுல ஊத்தங்கர அது எஸ்சி தொகுதி, அதனால தனி தொகுதின்றதுனால அது ஜெயிச்சிருச்சு ஏடிஎம்கே. அம்மா கோட்டை இல்லையா அதெல்லாம்.
ஆ சரி, அந்த கட்சியை
நீங்க நம்ம எல்லாம் ஒன்னா இணைஞ்சு வேலை செய்யற மாதிரி பார்க்கணும். அது இப்போ இவங்க ஒரு ஒருத்தரா பிரிச்சு எல்லாரும் பிரிச்சுட்டாங்க, அதுதான் இப்போ இது.
இல்ல ஒன்னா இணைச்சுன்னா ஆ
அது இல்லாத கூட்டணி கட்சி வராங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அவங்களும் ஒரு தகவல் நிறுத்தணும். அது இல்லாத இவங்க கூட்டணி எல்லாம் பிரிச்சு விடுறதுனால ஒன்றும் பண்ண முடியறதில்ல.
இல்ல இல்ல நீங்க
திமுகவுல ஐநூறு கூட்டணிக்குது, நம்ம ஆளுங்கள்ல கூட்டணிக்குன்னாவே கழிக்கிறாங்க.
ஆ
அதனால ஓட்டு செதறது இதுல.
ஆ ஆ ஆ
வெறும் இங்க இப்ப எல்லாம் ஜெயிச்சுக்கு பார்த்தா எழுநூத்தி ஐம்பது ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு இவ்வளவுதான் ஜெயிச்சுக்கிறோம் திமுக காரன் மட்டும். இவங்க ஜெயிச்சுக்கிறாங்க. அது நம்ம கூட்டணி பலப்படுத்திருந்தாலும் கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ
அதுக்கு ஒரு தலைமை வேணும். அந்த தலைமை நீங்க வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் நாங்க ஒரு எண்ணம் எல்லாருக்கும்.
ம் இல்ல, அதனாலதான் நம்ம வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுற தலைமை வேணும்.
ஆஹ்
அதிமுக தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றோம். இந்த கட்சியை கூறு கூறா பிரிக்கிற வேலையை கரெக்டா நின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே முனுசாமி தான்.
உம் உம் ஆமாண்ணா, அதுதானே, அதனாலதான் நான் இப்ப இதுன்றது. ஏன்னா அவரு தலைமை ஆயிரணும்னு நினைக்கிறாட்டுங்குது.
ஆமா, அவரு அவர் முக
எங்க மாவட்டத்துல பாதி பேர் அவருக்கு எதிர்ப்பு. அதனாலதான் கிருஷ்ணகிரி தொகுதியில் நிக்காத வேப்பன்பள்ளியில போய் நிக்கிறாரு.
ஆமா ஆஹ்
அவர் வந்து கிருஷ்ணகிரி சட்டமன்றத்துக்கு உட்பட்டவர் தானே, கிருஷ்ணகிரி தான் நிக்கணும்.
ஆஹ்.
அவர் மாறி நிக்கிறாருன்னா காரணமே அதுதான்.
சரி, இல்ல நம்ம வலிமையா நல்லா அந்த கிரவுண்ட் லெவல்ல நம்ம நம்ம தொண்டர்களை கரெக்டா, நீங்க அரசியல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு மேல்மட்ட அளவுல தலைவர்கள் இவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி பேசி போறது.
ஆமா.
இன்னொன்னு தொண்டர்கள் மட்டத்துல வந்து நம்ம வலிமையா அமைப்பை வந்து கட்டமைக்கிறது.
ம்.
இப்ப ஜா ஜே அணி வந்த போது என்னாச்சு, அந்த கடைசியா தொண்டர்கள் பக்கத்துல இருந்த ஆதரவு இருந்த அம்மா தான் நிக்க முடிஞ்சது.
ம்.
மறுபடியும் எல்லாமே ஒண்ணா ஆனாங்கல்ல.
ஆமா.
அது மாதிரி நம்ம தொண்டர்களை எல்லாம் நல்லா ஒன்னா கட்டமைச்சு ஒரு அமைப்பா வலிமையா நம்ம வந்து உருவாக்கணும்னா நம்ம வலிமையா களத்துல நிக்கிற போது இவங்கெல்லாம் அப்படி அப்படியே வந்து வந்துருவாங்க.
ஆமா.
அதனால இவங்களை பத்தி எல்லாம் இவங்கெல்லாம் ஒண்ணும் பெரிய லட்சியவாதிகளோ கொள்கைவாதிகளோ எல்லாம் கிடையாது. எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் நிற்பாங்க.
இல்ல சார், உங்க மேல எல்லாத்துக்குமே ஒரு பயம், தனிப்பட்ட பயம் இருக்கு சார். ஆனா யாரும் வெளியே காமிச்சுக்கிறது இல்ல.
ஆஹ் ஆஹ்
ஏன்னா தெரியும், ஏன்னா நீங்க கட்சிக்காக நீங்க எல்லாம் அந்த காலத்திலேயே நீங்க எம்எல்ஏவா இருந்த ஒரு சின்ன சிறு வயதிலேயே நீங்க எம்எல்ஏ ஆனவர். நீங்க நிறைய இளைஞர்களுக்கு முன்னோடி சார். முக்கியமா என்னைய மாதிரி இளைஞர்களுக்கு நீங்க ஒரு முன்னோடி.
ஆஹ் ஆஹ்
அதனாலதான் நான் இன்னை வரைக்கும் அந்த அதிமுக ஆட்சியில இல்லைனாலும் அதை புடிச்சு அந்த பட்டுறுதியோட இருக்கேன்னா அதுக்கு நீங்கெல்லாம் தான் காரணம் சார்.
ம்
ஒரு சின்ன ஆலோசனை சொல்லலாமா சார் உங்ககிட்ட?
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், நம்மளோட உங்களோட பரபரப்பு பரப்புரை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும் சார். பரப்புரை கொஞ்சம் வேலை கம்மியா இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாகணும் சார்.
சரி, என்ன பண்ணணும்? ம் ம்
அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா உங்களோட தலைமையில அதிமுக இருக்கணும் சார்.
ம் ம் செய்வோம். நம்ம அதை நோக்கித்தான் நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்து இப்ப இப்ப வந்து இப்ப எல்லாரையும் அங்கங்க ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படியே எல்லாரையும் ஒன்னொன்னா சேர்த்து சேர்த்து இப்போ ஒரு தொகுதிக்கு இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
சந்தோஷம்.
ஒரு உங்களை போல ஒரு அர்ப்பணிப்போட அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்க.
வரணும்.
நம்ம இதை ஒரு பத்தமா கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இன்னொரு ஆறு மாசத்துல அந்த முயற்சிகளை நம்ம வெற்றி பெற்றுருவோம். அப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஒரு தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம ஒரு சுற்றுப்பயணம் ஆஹ் செய்யலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு நீ அடுத்த எலெக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பணியை ஆரம்பிச்சோம்னா சரியா இருக்கும்.
ஆரம்பிக்கணும், தயாராகணும்.
ஆமா, அதுக்குள்ள வந்து நம்ம வந்து இந்த தொண்டர்கள் பலத்தை அங்கங்க நம்ம வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்க தொகுதி தம்பி, உங்களுக்கு எம்எல்ஏ தொகுதி எது?
கட்டமைச்சு கட்டமைச்சு சார் எங்களுது வந்து இப்ப பொள்ளாச்சி ஜெயராமன் சார். சார் பொள்ளாச்சியில ஆஹ் ஜெ- ஜெயராமன்
இல்ல பொள்ளாச்சி தொகுதியா?
இல்ல சார், இதுதான் சார், பீளமேடு தான், பீளமேடு தான்.
பீல பீளமேடு தொகுதியா?
ஆமா, ஜெயராமன் சார். சார்
ஜெயராம் ஜெயராமனா சிங்காநல்லூர் தொகுதி.
சிங்காநல்லூர் தொகுதி சார். ஆமா சார்,
ஆஹ் சிங்காநல்லூர் தொகுதியில ஜெயராமனா?
ஜெயராம். ஆமா சார்.
சரி சரி சரி, ரைட். நீங்க தொடர்பு நம்பர் இருக்குல்ல, நீங்க தொடர்புல இருங்க.
சரிங்க சார்.
நம்ம கரெக்டா இணைஞ்சு செய்வோம்.
கண்டிப்பா.
நம்ம இன்னும் என்னென்னலாம் எப்படி செய்யலாங்கிறதெல்லாம் நீங்க போன் பண்ணுங்க தம்பி.
கண்டிப்பா.
நம்ம இந்த சோசியல் மீடியால நம்ம கண்டென்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் உங்க நண்பர்கள், நம்ம கட்சிக்காரங்க எல்லாரையும் கொண்டாந்து அந்த ஜூம்ல கனெக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா சார்.
நம்ம பேசுவோம்.
ம்.
அந்த தொண்டர்களோட ஒருத்தர்
சார் என்னால என்னால குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேத்துக்கு உங்களோட நேம் நான் அறிமுகப்படுத்தி இருப்பேன் சார். உங்களோட கேலண்டரை பார்த்து கேட்பாங்க. அது ஒரு வசனம் நீங்க போட்டிருப்பீங்க, ரொம்ப அருமையா இருக்கும் சார்.
ஆஹ் கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான்.
அதெல்லாம் வந்து உண் ஆமா சார், அதெல்லாம் உண்மையான ஒரு ரத்தத்துல ஊறி போன அதிமுக காரங்களால மட்டும்தான் போட முடியும், மத்த யாருனாலையும் போட முடியாது.
ஆஹ் ஆஹ்
அதை வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப நான் உங்களை பத்தி அறிமுகப்படுத்தி இருக்கேன். நீங்க மறுபடியும் தலைமையா இருக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க நிறைய பேரு.
ஆஹ் ஆஹ்
ஆமா சார்.
சரி சரி, தொடர்புல இருங்க தம்பி, நம்ம செய்வோம். இன்னும் நல்லா எல்லாரையும் அப்படியே கட்டமைச்சு வைங்க, நம்ம அதை சரியா செய்வோம்.
ரொம்ப நன்றி.
அதையா
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி. நன்றி.
சரி, ரைட், நன்றி நன்றி.
என்னுடைய ஒரே சஜஷன் என்னன்னா, நீங்க கட்சியில இருந்து நீக்கினவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணா சந்தோஷமா இருக்கும்.
ஆஹ் இல்ல இப்ப அதுதானே பண்ணி இப்ப நம்ம விளக்குனவங்கன்னு இல்லை, நம்ம வந்து தொண்டர்களை நம்ம ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பார்த்தீங்கன்னா இப்ப சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வந்து ஒரு ஒருங்கிணைஞ்சு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
இது இப்ப நம்பர் வந்து நமக்கு ஒவ்வொரு கூட்டத்திலையும் நமக்கு அதிகமாயிட்டே போகுது.
சரிங்க.
இப்ப இது வரைக்கும் நூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு கூட்டம் வந்து நடத்தி இருக்கிறோம்.
சரிங்க.
இது இல்லாம பல தளங்கள்ல நம்ம வந்து எல்லாரோடும் பேசிட்டு இருக்கிறோம், கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பல முன்னாள் அமைச்சர்களே நம்மோட தொடர்புல இருக்கிறாங்க. இப்ப நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து நம்ம சொல்றதுதான் கரெக்டு ஆஹ் அப்படிங்கிற கருத்துலதான் வந்து இருக்கிறாங்க.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
இப்ப நம்ம நிச்சயமா தொண்டர்கள் பலத்தை நம்ம அங்கங்க கட்டமைச்சோம்னால இந்த தலைவர்கள்ங்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சுயநலவாதிகள்.
சரிங்க.
அவங்கள்ட்ட பெரிய அந்த கொள்கை, கோட்பாடு, லட்சியம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் திரும்பி நினைப்பாங்க. இப்ப நம்ம தொண்டர்களை வந்து ஒரு பத்து லட்சம் தொண்டர்கள் ஒரு முகமாக ஒன்றாக கட்டமைச்சு நிக்கையில மொத்த அதிமுகவும் அப்படியே திரண்டு நிற்கும்.
<laughs> அதான்.
ஒன்றுபட்ட நீங்க சொன்ன மாதிரி அந்த விளக்கணை எல்லாரையும் உள்ள கொண்டு வந்து ஒன்றுபட்ட அதிமுகவா தேர்தல் களத்துல நிக்கிற பொழுது நம்ம பிஜேபியும் ஜெயிக்கலாம் எதிர்த்து நின்னு, திமுகவையும் ஜெயிக்கலாம், ரெண்டையும் ஒரு சேர எதிர்த்து நின்னு எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சோமோ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சோமோ அது மாதிரி செய்யலாம். ஆனா அதுக்கு லஞ்ச லஞ்ச ஊழல் இல்லாம இருக்கணும், நேர்மையா இருக்கணும், சாதி அரசியல் இல்லாம வந்து இருக்கணும், எல்லா தொண்டர்களை அரவணைச்சு போற மாதிரி இருக்கணும். இவங்களுக்கு பிரச்சனை, இவங்க ஏன் பிஜேபியோட அடிமையா இருக்கிறாங்க? இவங்க சம்பாரிச்சது, செஞ்ச தப்பு, இதனால இவங்க பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்க, எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஆனா உண்மையான அதிமுக தொண்டனுக்கு அந்த பயம் இல்ல. அந்த உண்மையான அதிமுக தொண்டன் திமுகவையும் களத்துல எதிர்த்து நிக்கிறேங்கிறான் நிக்கிறான். அதே மாதிரி பிஜேபியையும் களத்துல எதிர்த்து வந்து நிக்கிறாங்க. அதுதான் நமக்கு இன்னைக்கு வேணும்.
அதனால தானே கட்சியில அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்கள ஏதோ போட்டு இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த யூஸ் இல்ல.
ஆஹ்
நீலகிரி மாவட்ட செயலாளர் எல்லாம் என்ன பண்ணாருன்னு போட்டிருக்காங்கன்னே தெரியல.
ஆஹ்
பாத்தீங்கன்னா அம்மா இருக்கும்போது சீட்டு கொடுத்து தோத்துட்டாரு. இந்த டைம் மறுபடியும் குன்னூர் ம- தொகுதி மாத்தி கொடுக்குறாங்க. சொந்த தொகுதியில வின் பண்ண முடியல, தொகுதி மாத்தி வின் பண்ணுவாரா? ஒண்ணுமே இல்ல.
அது அந்த பையன்ல இப்பதான் கட்சிக்கே வந்த பையன்.
<laughs> அதனாலதான் நம்மளுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிருச்சுங்க.
உம் அதே மாதிரி அந்த இவன் கூடலூர்ல ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன மாநில வர்த்தக அணி தலைவரா போட்டிருக்கிறாங்களே, இந்த கொடநாடு கேஸ்ல எல்லாம் இருக்கானே.
ஆமாங்க, அவங்க எல்லாம் சம்பந்தமே இல்ல. நீலகிரியில நாங்க இது வரைக்கும் பார்த்தது கூட இல்ல கட்சியில.
ஆமா, ஆனா அம்மா இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் ஏதோ கொடநாட்டுல கான்ட்ராக்ட் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
கரெக்ட் கரெக்ட்.
அதனாலதான் இந்த கொடநாடு கொலையில அவனுக்கு சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அவனுக்கு வந்து மாநில தலைவர் பொறுப்பு போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, அது போயிட்டு இருக்கு.
இப்ப அதனாலேயே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவனுக்கு
அ- அது அதுக்கு இல்ல, நாங்க நாங்க அதுக்கும் வந்து நம்ம கோத்தகிரியில நான் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோம். அப்ப போட்ட உடனே நான் வந்து நாங்க கோத்தகிரியில ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
ஆஹ்
அது ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல.
ஆஹ் இல்ல இல்ல அவனை போட்டதுனாலதான் கொடநாட்டுல கொலை கொள்ளையில எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்பந்தம் இருக்குமோ அப்படின்றது.
அதனால நாங்க எல்லாம் ஒதுங்கிட்டோம்.
ஏன்னா இல்லைன்னா கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவனை அதிமுக கொண்டாந்து மாநில வர்த்தகரணி போட வேண்டிய அவசியம் என்ன?
அதானே இப்போ எங் எங்களுக்கு டவுட்டே அதுதானே. இப்போ மாநில வர்த்தக அணி போடுற அளவுக்கு அவருக்கு அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவருக்கு என்ன இது இருக்கு சொல்லுங்க. எந்த இதுக்கு யூஸே இல்லாத ஒருத்தரை வந்து மாநில லெவல்ல பதவி போடுற அளவுக்கு கட்சியில யாருக்கு அவரை தெரியும் சொல்லுங்க.
ஆமா, சஜீவன் அவங்க தம்பி ஒருத்தன் பாத்தீங்கன்னா பிஜேபியில,
ஆமாங்க,
இவங்க அந்த சஜீவன் தான் கொடநாடு கொலை கொள்ளையில அதிக தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது என்ன உண்மைன்னு தெரியல.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா இப்ப அந்த இவனுக்கு சஜீவனுக்கு வந்து இவங்க அந்த பதவி போடுறாங்க. எதுக்காக அந்த பதவி போடுறாங்க? அவனுக்கு என்னத்துக்காக அந்த முக்கியத்துவம்?
அதுதான் என்னன்னு புரியல. நீலகிரி மாவட்டத்திலேயே வந்து நிறைய எதிர்ப்பு இருக்குங்க.
ஆஹ்
அது போய் அந்த அவனை போட்டு வினோத்தை போட்டு மாவட்ட செயலாளர் போட்டது அது எல்லாத்துக்குமே யாருக்குமே பிடிக்கல. இப்ப வெளியில சும்மா ஒரு ஏதோ ஒரு கட்சின்னு ஓடிட்டு இருக்குது, அவ்வளவுதான்.
உம் உம் சரி, நான் நீங்க தொடர்புல இருங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சரவணன்?
சரிங்க சார். நான் ஆக்சுவலி நாங்க ரியல் எஸ்டேட் இது பண்ணிட்டு இருக்கோம், பிசினஸ்.
சரி சரி.
இப்போ நீங்க சொன்னதான் சரி, பிஜேபியும் திமுகவையும் எதிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
ம் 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 ம்
இதுல வந்து எனக்கு பேரறிஞர் அண்ணா மேல இருக்கிற ஆர்வத்தினால அண்ணாவின் பெயர் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் சஸ்டெயின் ஆக வேண்டிய தேவை இருக்குது. எனக்கு ஒரு அபிமானமும் உண்டு.
ம்
அண்ணா பேரறிஞர் அண்ணா தொடங்கிய திமுகவின் மேலும் ஒரு அபிமானம் உண்டு.
ம் ம்
அதுவும் இருக்கதான் செய்யும், அது இருக்கதான் செய்யும், அது தவிர்க்க முடியாம போயிடுச்சு.
ம்
இப்போ எதிர்கட்சியா இருந்து செய்ய வேண்டிய அரசியல் எதுவுமே செய்யாம இருக்கிறது எனக்கு பெரிய வருத்தமா இருக்குது.
ம் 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 ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ வந்து எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னாக்கா இப்போ வெளியிட்ட ஒரு புத்தகத்துல வந்து அன் பேரறிஞர் அண்ணா படம் போடாமலே போட்டிருக்காங்க திமுகல அரசு போட்டிருக்கு.
ம்.
இதெல்லாம் முதல்ல எடுத்து பேசலாம்.
ம். ம்.
அப்போ இதை எடுத்தாதான் கொள்கை சார்ந்தவங்க தொடர்ந்து இருக்க முடியும். ஒண்ணு இதுல நிறைய இருக்கு.
ம்.
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு இது கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த விவரம் தெரிஞ்ச பிறகுதான் யாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர போறாங்க. இதுக்கு முன்னே சேர்ந்தவங்களாம் அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருங்களா?
ம்.
எல்லாரும் வசதியா இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுங்களா? அரசு பள்ளியில படிக்காதவங்க எல்லாருமே வசதியானவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம், ம். ம். ம்.
இல்லைங்களா? ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு சின்ன பள்ளியில படிக்க வச்சிருப்பாங்க, அதனால வந்து பெரிய கான்வென்ட்ல தான் படிக்க வச்சிருப்பாங்க கிடையாது.
ம்.
இப்போ இந்த மாதிரியான அரசியல் விஷயங்களை எடுத்து செய்யறதுக்கு தயாரா இல்லாத ஒரு எதிர்கட்சி இருந்தேன்னா இல்லாம போயிஎன்ன அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கதான் செய்யுது.
ம். ம்.
ஆஹ் நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன் உங்களோட தலைமையில வரும் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என்ன செய்ய வேண்டியிருக்கும், நாங்க என்ன செய்ய வேண்டிய, அதாவது நீங்க என்ன செய்யுங்கன்னு நான் சொல்றது இல்லை, நாங்க என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம். இல்ல, உங்க உங்க தொகுதி எது? எம்எல்ஏ தொகுதி?
என்னது வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி, மருத்துவர் ஏழு.
சரி, இல்ல நம்ம என்னன்னா இப்ப நமக்கு தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. இப்ப வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேர் சரியா நம்ம வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வரலாம். அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆயிரத்தை ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு தொகுதிக்கு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கட்டமைச்சோம்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பத்து லட்சம் பேர் வந்து வந்துரும். இவங்க இந்த சொல்ற ஒன்றரை கோடி அது இதெல்லாம் ஆக்டிவா நேர்மையா ஒரு பத்து லட்சம் பேர் களத்துல ஆளுக்கு ஒரு நூறு ஓட்டு நூறு ஓட்டு சேகரிக்கக்கூடிய அந்த வலிமை உள்ள ஒரு பத்து லட்சம் பேர் இருந்தாங்கன்னால பத்து கோடி ஓட்டாச்சு. நீங்க இந்த பத்து லட்சம்
இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அதிமுகல இருந்து சம்பாரிச்சவங்க எல்லாருமே அந்த போஸ்ட் எல்லாம் கழட்டிட்டு அட்ரஸ் இல்லாம, அதாவது இடத்த விட்டே மாறி போயிட்டாங்க. அதாவது இந்த இடத்துல அதிமுக அலுவலகம் இது சார்ந்தவர் ஒருத்தர் இருந்தார் அப்படின்ற அடையாளமே இல்லாம, நான் அதிமுக தொண்டர்னோ இல்லை வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிறதுக்கு கூட தயாரா இல்லாம போய் உள்ள மறைஞ்சிக்கிட்டாங்க.
ஆமா.
இது ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒண்ணு நீ ஒண்ணு அதுல சம்பாரிச்சிருக்கணும், இல்லை அதை சொல்லி அராஜகம் பண்ணிருக்கணும். இது ரெண்டு இருந்தா தான் ஒழிய வேண்டியிருக்கு. அது இல்லைன்னா செய்ய வேண்டியதில்லை. ஆனா எங்கேயுமே கிடையாது. ஒரு போஸ்டர் தீன தீநகர் தொகுதியிலும் கிடையாது, ஆயிரம் விளக்கு தொகுதியிலும் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. இப்போ சமீபத்துல ஒரு தண்ணீர் பந்தல் திறந்தாங்க.
ம்.
அப்போ கொஞ்சம் நம்ம ஏரியால ஒருத்தர் கொஞ்சம் நல்லா பேசினாரு, கொஞ்சம் விவரமா அரசியல் சார்ந்த விஷயங்களை எடுத்து சொன்னார். எதிர்கட்சியாக இருந்து அதாவது திமுக செய்யக்கூடிய சில தொந்தரவுகளையும் அதுல இருக்க குறைபாடுகளையும் சொன்னார்.
ம். ம்.
இதான் இதுதான் முக்கியம் முதல்ல. அதை விட்டுட்டு பர்சனல் அஜெண்டா வச்சு பேசுறது வந்து தப்பா போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால மக்களும் வந்து இவங்க மேல நம்பிக்கை இழந்துட்டு வராங்க.
ம்.
இப்போ மொனோபொலி ஆகிட்டா மாதிரி ஆகி போகுது இல்லைங்களா?
ம்.
திமுக வந்து மொனோபொலி ஆல்மோஸ்ட் அப்படிதான் இருக்கு.
ம்.
ஒரு அந்த மாதிரி இல்லாம இருக்கிறது தான் வந்து ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ம். ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவோ வேலை செஞ்சிருக்கு.
ம்.
அஹ் இதுக்கு நடுவில் மறந்துட போறேன். உங்களோட பெரும் உழைப்பு என்னை ஆச்சரியப்படுத்துது. நான் பார்த்த அரசியல்வாதிகள்ல, அஹ் அரசியல்வாதி நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரிதான், இல்லைன்னா சரிதான், அரசியலில் தொண்டு செய்யும் ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய உழைப்பு வந்து ரொம்ப குறைஞ்சுதான் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
தொடர்ந்து, அதாவது சஸ்டெயினா சோர்வடையாம ஆஹ் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
அதுக்கான பலனை நிச்சயமா பெறுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
ம்.
இப்போ நாங்க சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி நாங்க செய்ய வேண்டிய வேலை முடிஞ்ச வரலும் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும்.
ம்.
அது நிச்சயமா செய்யலாம் சார்.
ம்.
நீங்க எதுவும் வேணும்னா கட்டளை இடலாம், நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவ்வளவுதான்.
ம். இல்ல, நம்ம வந்து என்ன பண்றோம்னா, இப்ப இப்ப நீங்க பேசுறீங்க இல்லையா, இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ்புக் லைவ்ல இருக்கும், நம்ம யூடியூப் லைவ்ல இருக்கும்.
ம். ஆ
அதை அந்த பார்ட் என் பிஏட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை உங்க பகுதியில உங்க நண்பர்கள், உறவினர்கள், அண்ணா திமுகவுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
சரிங்க. என்னோட ஃபேஸ்புக்லேயே கூட போடுறேன் நான். இதுல என்ன இருக்கு, போடுறேன் போடுறேன் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு.
உங்க ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இருந்ததுன்னு எல்லாத்துலயும் வந்து ஷேர் பண்ணுங்க.
ம். ஆ
அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம்ஜிஆர் டிவிங்கிற அந்த யூடியூப்ல எம்ஜிஆரும் அதாவது அண்ணா திமுகவோட ஐம்பது ஆண்டு கால வரலாறு எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த கட்சியில ஒவ்வொரு வருஷமும் என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த வரலாறை நம்ம கொண்டு வர்றோம்.
சரி. ம். ம்.
ஆஹ் இது ஏன்னா நீங்க எம்ஜிஆரை வந்து முன்னால நிறுத்தி எம்ஜிஆரை குளோரிஃபை பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த மக்களுடைய அபிமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிக அளவுல வரும். சோர்ந்து இருக்கிற அதிமுக தொண்டர்கள் கூட ஒரு ஒருங்கிணைஞ்சு வந்து வருவாங்க. இவங்க வந்து என்னன்னா எம்ஜிஆரையும் விட்டுறாங்க, அம்மாவையும் விட்டுறாங்க. இபிஎஸ் வாழ்கன்னு ஒரு குரூப், ஓபிஎஸ் வாழ்கன்னு ஒரு குரூப். அதிமுகவையோ ரட்டளையவோ இதனுடைய தொண்டர்களையோ எம்ஜிஆரையோ அம்மாவையோ இதை பத்தி பேசுறது இல்லை. நம்ம இதையெல்லாம் கரெக்டா ஒருங்கிணைச்சு அந்தந்த பகுதியில இருக்கிற தொண்டர்களை நீங்க அப்படியே சோசியல் மீடியா, நம்ம சோசியல் மீடியாவை நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்னா, இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு தொடர்பு, இப்ப நாளைக்கு உங்க ஏரியால உங்க தொகுதின்னு ஒரு லிஸ்ட் போட்டோம்னா, சரி இவ்வளவு பேர் நம்மோட இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க, அப்ப நிகழ்ச்சியை நம்ம அந்த ஏரியால ஒண்ணு பண்ணுங்க. அப்படி நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம செய்ய போறோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு முயற்சிக்கு வர்றோம். ஆனா அப்படி வர்ற பொழுது அந்த பத்து லட்சம் பேர் நம்பருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நம்ம அப்படியே சிறுக சிறுக அந்த முயற்சியில முதல்ல வந்து ஒரு பத்து இருபத்தி ஐயாயிரத்துல ஆரம்பிச்சது, அப்புறம் ஐம்பதாயிரம் ஆச்சு, எழுபத்தஞ்சு ஆச்சு, ஒன்னு ஆச்சு, அப்படியே ஒரு மூணு லட்சம் வரைக்கும் வந்துட்டோம். இப்ப இன்னும் இதை வந்து ஒரு பத்து லட்சமா வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதற்குரிய அந்த வரவேற்புகள் அதிகமா இருக்குது, நிறைய இருக்கு. அப்ப இந்த பத்து இந்த
சோர்வில்லாத உங்க உழைப்பு வந்து நிச்சயமா அந்த பலனை கொடுக்கும்.
சும்மா டெலிபோன் டைரக்டரியை வச்சு எழுதிக்கிற நம்பர் அல்ல அந்த பத்து லட்சங்கிறது. அந்த பத்து லட்சம் பேர் நம்மோட நேரடி தொடர்புல இருக்கிறவங்க, நம்ம வாட்ஸ்அப் இதுல இருக்கிறவங்க, நம்மோட ஜூம்ல பேசுறவங்க, இந்த மாதிரி இப்ப ஜூம்ல பேசுறவங்களே இது வரைக்கும் நீங்க ஒரு ஒரு நிகழ்ச்சின்னு நீங்க எடுத்தோம்னா குறைஞ்சது ஐநூறு ஆயிரம் பேர் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. நீங்க வேற ஏதாவது சொல்லணுமா? முடிஞ்சுதா? வேற வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
நீங்க சொல்ல வேண்டியதை அப்புறம் நான் பேசிக்கலாம். நம்ம நான் தொடர்பு கூட வரேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, தொடர்புல இருங்க.
நான் நிச்சயமா ஆடியோல கூட வந்து நான் பேசுறேன்.
பேசின பிறகு எனக்கு ஐடியா தோணுது, அது மாதிரி செய்யலாம்.
ஆ
அதுக்கப்புறம் எவ்வளவு லிஸ்ட் வருது அதுக்கு பார்த்துட்டு அடுத்து நம்ம ஒரு குவான்டிட்டியை நம்ம கொண்டு வரலாம்னு தோணுது எனக்கு.
ஆ
ஆஹ் இதான் நீங்க இப்ப பேசின பிறகு அந்த ஐடியா தோணுது.
ஆ சரி சரி.
ரெண்டு கொடுப்போம். அதான் நீங்க என்ன செய்யலாம்?
இல்ல அது நடந்துகிட்டு இருக்கு. அது வரிசையா நீங்க பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து ஆட் ஆகிட்டே வர்றாங்க. அந்த நம்பர்ஸ் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்குது.
ம்
நீங்க உங்க பகுதியில, உங்க பகுதி எது?
ஆ எனக்கு பூம்புகார் தொகுதிண்ணே.
பூம்புகார்.
ஆமாண்ணே.
ஆ சரி, அந்த பூம்புகார் தொகுதியில ஒரு ஆயிரம் பேர்த்த அப்படியே ஒருங்கிணைச்சு கனெக்ட் பண்ணுங்க.
ஆ
உ- உங்க உங்க தொகுதியில அங்க விஜயபாலன் இருப்பாரு, பழைய எம்எல்ஏ.
ஆமா இருக்காருண்ணே. அவரோட கொஞ்சம் இப்ப யாரும் கொஞ்சம் கருத்து இப்ப மாவட்ட தேர்தல் நடந்துச்சுதானே,
ஆமா. ஆ
அதுக்கு முன்னாடி விஜி செந்தில் விஜி கே செந்தில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் மயிலாடுதுறை மாவட்டம் அறிவிச்ச பிறகு அவருக்கும் ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க.
ஆ
இப்ப பவுன்ராஜ் கரண்ட் எம்எல்ஏ இருந்தாரு, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரு கொஞ்சம் அங்க மேல பேசி அவங்க ஆட்களை மட்டும் சமாதானப்படுத்தி இப்ப அவரும் மாவட்ட செயலர் வாங்கியிருக்காங்க.
ஆ
அது ஏப்ப இங்க குலாப்ஸ் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ மயிலாடுதுறையே டோட்டலா குலாப்ஸ் ஆயிடுச்சு, வீணா போயிடுச்சு. ஏன்னா பாருங்க, நல்லா ஜெயிக்க வேண்டிய இடத்தங்களாம் வீணா விட்டாகிட்டாங்க அதை.
ஆ
அதனால இருக்கு. அதுதான் இப்ப நீங்க பேசின பிறகு எனக்கு ஐடியா தோணுச்சு. சரி இதே மாதிரி நம்ம
இல்ல, இப்ப நீங்க வந்து உங்க உங்க பகுதிகள்ல இப்ப எல்லாருமே நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, முடிஞ்சது வெறும் பத்து பேர்னா பத்து பேர், நூறு பேர்னா நூறு பேர், இருநூத்தி ஐம்பதுன்னா இருநூத்தி ஐம்பது, ஐநூறுனா ஐநூறு, ஆயிரம்னா ஆயிரம்.
ம் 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 ம்
அது அப்படியே எல்லாம் ஒருங்கிணைச்சு அங்கங்க அங்கங்க. இப்ப நீங்க பார்க்கறீங்கல்ல, மெட்ராஸ்ல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, திருமங்கலத்துல இருந்து ஒருத்தர் பேசுறாரு,
ஆமாண்ணே. ஆமா. ம்
தஞ்சாவூர் பக்கம் இருந்து ஒருத்தர் பேசுறாரு, கன்னியாகுமரியில இருந்து ஒருத்தர் பேசுறாரு.
ஆ ஆ
அப்ப தமிழ்நாட்டுல எல்லா பக்கத்துல இருந்தும், இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தம்பி பேசுறாரு. இது எல்லாமே நமக்கு வந்து ஒருங்கிணையுது. அப்ப அந்தந்த பகுதியில ஒரு ஒரு பத்து லட்சம் இறங்கி ஆளுக்கு ஒரு நூறு பேர் ஒருங்கிணைச்சாலே போதும்.
ம்
அந்த பத்து லட்சம் பேரை அடையாளப்படுத்துற பணியைத்தான் நம்ம இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
Okay okay. ஆ புரியுது புரியுதுங்க எனக்கு.
சரி,
அதான் இப்ப பேசின பிறகு ஒரு ஐடியா தோணுச்சு. அது நம்ம ஜென்ரலா இப்ப கரண்ட் ஒரு ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு மீட்டிங் செலிப்ரேட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வேல்யூஷன் எப்படி இருக்குங்கிறது அவங்களும் ஓரளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ சரி, ஆமா, பண்ணுவோம் பண்ணுவோம்.
அப்ப நம்ம சொல்ற நாங்க சொல்ற கருத்து தான் நீங்க சொல்றீங்க.
அது கரெக்டா.
அதாவது எங்களுடைய பிரதிபலிப்பை வந்து ஒரு பிம்பமா, அதுக்கு முன்னாடி எப்படி அம்மா ஒரு பிம்பமா இருக்காங்களோ இப்ப எங்களுக்கு நீங்க தான் அது.
ஆ ம்
ஏன்னா அங்க வந்து சரியான ஒரு தலைமை கிடையாது.
ம்
நீங்க எங்க போனாலும் கரெக்டா புதன்கிழமை அஞ்சரைக்கு அட்டன் பண்றோம், Sunday eleven ஓ கிளாக் அட்டன் பண்றோம், எவ்வளவு சூழ்நிலை தாண்டி அட்டன் பண்றோம்னா அதுல நீங்களே தெரியணும், உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
சரி, என்ன ஜூம் மீட்டிங் தானே நமக்கு லைவ் அப்படின்னு நம்ம போயிடலாம். ஆனாலும் எப்படி நீங்க நான் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கருத்து ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு சொல்றோமா அப்படின்னு எங்க மனசுல தோணுது இல்லைண்ணே.
ஆ ஆ
அப்ப எங்களுக்கான ஒரு தலைமை இல்லைங்க தானே என்ன மாதிரி ஒவ்வொரு ஆளும் ஆதங்கத்துல இருக்கிறாங்க.
ஆ
அப்ப நீங்க இண்டிவிஜுவலா ஒரு மீட்டிங் மட்டும் நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தலைமையில வந்து யோசிப்பாங்க.
ஆ சரி
அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இப்பவே பயப்படுறாங்க.
நீங்க
நிறைய முன்னாள் அமைச்சர்கள் என் கூட தொடர்புல இருக்கிறாங்க. நம்ம இதை அப்படி கரெக்டா ஒரே ஸ்ட்ரோக்ல, இப்ப நீங்க வந்து எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் வந்து எப்படி அந்த களத்துல இறங்குற பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஃபுல் ஃபோர்ஸா வந்தது, அது மாதிரி நம்ம பண்ணுவோம்.
ஆ ம் ம் கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
ஆமா
ஏன்னா அந்த நேரத்துல அவங்கள ரொம்ப திணற விட்டுறக்கூடாது.
ஆமா ஆமா, ரைட் ரைட் பண்ணுவோம்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.